வாழ்க வளமுடன். கருவில் நாம் உதித்த போதே நமக்கும் சேர்த்தே உணவை உண்பவள் தாய். அந்த உணவே உடலாகவும் மலர்ந்தது. அவளின் பாலே நமக்கு முதல் உணவாகவும் அமைந்தது. அந்த வழியிலே நமக்கு உடலில் பிரச்சனை என்பது உணவின் மூலமே முதலில் ஆரம்பிக்கிறது. தாயின் அக்கறையும் வாழ்க்கை துணைவரின் அக்கறையும் உணவை மருந்தாகவே மாற்றும் என்பது உண்மை. ஆனால் நாமாக தேர்ந்தெடுத்து எனக்கு பிடிக்கும் என்ற விருப்பத்தில் ஏற்கும் உணவுகள்தான் நமக்கு பிரச்சனையை உண்டாக்குகிறது. பொதுவாக சொன்னால் பருவ வயதில் இருந்தே ஆரம்பிக்கிறது.
பொருந்தாத உணவு, தரக்குறைவான உணவு, கெட்டுப்போனவை, நாள்பட்ட உணவுகள் ஆகியனவும் நோய்களை வரவழைக்கும். வீட்டில் சமைக்கும் உணவு என்பதில் இருக்கும் அக்கறையும் கவனமும் வெளியிட உணவகங்களில் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ருசி என்பதற்கு அடிமையாகிவிட்டால் வேறு வழி இல்லை. ஆனால் அப்படி சிக்கிவிடக்கூடாது. எனவே உணவு எடுத்துக்கொள்வதில் எப்போதுமே கவனம் தேவை. உங்களுக்காக சமைத்தவர், பரிமாறியவர், உணவு வழங்கியோர்களின் வருத்தமடைந்த மனமும் அவர்கள் வழியாக உங்களுக்கு ஏதேனும் நோயை உருவாக்கிவிடும் என்ற உண்மையையும் அறிக.
உணவின் வழியே ஆற்றல் மிகுந்து சேர்ந்திட நம்முடைய கட்டுக்கடங்காத எண்ணம், அளவை மீறிய எல்லா வகையான உடலின்பம், அதிக உறக்கம், உறக்கமே விரும்பாத விழிப்பு, உழைப்பு, அதற்கு மாறான சோம்பல் ஆகியவற்றால் நாமாக விரும்பியும் நமக்குத் தெரியாமலும் உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் விளைவித்துக் கொள்கிறோம். அது சோர்வு, வலி, நோய் என்று வந்து நிற்கும். இதை தீர்க்கும் வழியும் இங்கே உண்டு. உணவு, உழைப்பு, உறக்கம், உடலின்பம், எண்ணம் ஆகிய ஐந்திலும் அளவு முறை கொண்டால் போதுமானது. இதனால் உருவாகும் நோய்களை தவிர்த்து விடலாம்.
உணவை தவிர்த்து வேறு வழியான நோய்தாக்கம் என்றால் வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதர்களுடைய தனது எண்ணம், சொல், செயல் ஆகியவற்றில் இயற்கையின் ஒழுங்கு மீறிவிட்டால் அதுவே நோயாகிறது. இதற்கு நிரூபணம் தேவை இருக்காது என்று சொல்லலாம். அவரவர் அனுபவமே இதை உணர்த்தும் என்பதே உண்மை. மேலும் உங்கள் சுவாசம், அறிவின் தன்மை, உடலின் இயக்கம் ஆகியவற்றில் உண்டாகும் தடைகள் கூட நோயாக வடிவம் எடுத்துவிடும். குறிப்பிட்ட காலம் வரை அது உங்களை துன்புறுத்தும். அவை மருந்துகளால் குணமாகாமலும் இருக்கும் எனலாம். ஆனால் தானாக தீரும்.
எந்த வகையிலாவது நாம் இன்னொரு மனிதரை, ஜீவனை உடலாலும் மனதாலும் வருந்தச் செய்தாலும் கூட அது நமக்கு நோயாக வந்து சேர்ந்து நம்மை துன்புறுத்தும். காரணம், எல்லா மனிதரும் ஜீவன்களும் இயற்கையோடு ஒன்றி கலந்து இருக்கிறதுதானே. இதன் தன்மையால் உடனடியாக எதிர்விளைவு வராவிட்டாலும் கூட நிச்சயமாக இயற்கையின் வினைவிளைவு நீதி வழியாக தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நோயாகவும் மலரும் என்பது உண்மை. நம்மை யாரேனும் சாபமிட்டாலும் அது நம்முடைய உடல் நோயாக, மனநோயாக மாறிவிடும். எனவே விழிப்பாக மற்றவர்களோடு செயலாற்ற வேண்டும். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.